அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கரு.
Thiru Lion P M J T Rajamariappan ஐயா அவர்கள் T R M சாந்தி ஃபர்னீச்சர் வந்து உரையாற்றுவார்கள்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நேரம் அதிகமாகிவிட்டது. சிறப்பான திருப்படியாயிட்டு அம்மா உட்காந்துருக்காங்க, எல்லாம் உட்காந்துருக்காங்க. இப்ப Thirukkalapur Sutha Sanmarka Sangam அன்னதானம், ஒரு சிறப்பான அன்னதானம் பண்றாங்க. அது இல்லாம பள்ளி மாணவிகளுக்கு சிறப்பு சீருடை அவங்க இஷ்டத்தை போல எப்படி சொல்றாங்க. அடுத்து தையல் மிஷின், கிட்டத்தட்ட ஒரு பத்து நபருக்கு தையல் மிஷின் வழங்குறாங்க. அது அன்னதானம் வழங்கி ஒரு vallalar ஓட அன்பு கொண்டு இங்கு மக்கள் பயன்பெறும் அளவுக்கு நிறைய உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது உணவு மட்டும் போதாது, ஆடை தானம் பண்றாங்க. தாங்கள் சுயமா நிற்பதற்கு தொழில் துவங்குவதற்கு தையல் மிஷின் கொடுத்துட்டு இருக்கிறார்கள். இங்கே பேசிய நண்பர் ரொம்ப அருமையா பேசுறாங்க. அதுல எனக்கு ஒரு விஷயம் என்ன சந்தேகம்னா, இருக்கிற ஒண்ணு சேர்ந்து அந்த வெற்றியை சீக்கிரம் முடிக்கணும். நம்ம வந்து பேசி பேசியே காலகட்டம் இந்த கவர்மெண்டா இந்த கவர்மெண்ட் உள்ளதுக்குள்ள இந்த வேலையை முடிக்கணும். இந்த வேலையை முடிக்கணும், அடுத்த கவர்மெண்ட் கண்டிப்பா செய்ய மாட்டாங்க, அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லோருக்கும் ஈகோ இருக்கு. இந்த எல்லோ ஈகோ மறக்கணும். நம்ம ஊர் நல்லா இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம்? சில மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். நான் எல்லாருக்கும் எல்லா சௌகரியம் இருக்கிற மாதிரி அமையாது, எல்லாருக்கும் எல்லா சௌகரியம் இருக்கிற மாதிரி அமையாது. இறைவனுக்கு நம்ம அருப்பை ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும், நமக்கு இந்த மாதிரி அமைங்கிற சில காரணங்கள் இருக்கும். அதனால வந்து எல்லாம் உட்கார்ந்து பேசி அந்த vallalar சர்வேச மையம் சிறப்பா இருந்ததுன்னா சுற்றுலா நிறைய வருவாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அயோ அயோத்தியில் ராமர் கட்டியிருக்காங்க. ஒரு நாளைக்கு மூணு லட்சம் பக்தர் வர்றாங்க. எத்தனை பேர்? மூணு லட்சம் பேர் வந்துட்டு இருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு லட்சம் கோடி வருவாய் எதிர்பார்க்குறாங்க. ஒரு ஊர் நல்லா இருந்ததுன்னா நிறைய பேர் பார்க்க வருவாங்க. எங்களுடைய வியாபாரம் பெருகும், இட இடவசதி பெருகும், எல்லாமே பெருகும், இடத்தோட ரேட் எல்லாமே நல்லா இருக்கும். அப்போ வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து சீக்கிரம் வேலையை முடிக்கிறோமோ நம்ம உடனே வந்து பெரும் மாநகரம் வர வாய்ப்பு இருக்கு. அந்த இப்போ பில்டிங் நிறைய நிறைய பொறுத்த ஒரு இப்போ நம்ம நம்ம கோயில் சார்பாக ஒரு ஐநூறு ரூம் கட்டுறாங்க, வாடகை முப்பது நாற்பது ரூபாய் கொடுப்பாங்க. திருப்பதி மாதிரி பண்ணணும். அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் vallalar தேடி வருவாங்க. நம்மளா மாத்துறத விட அவங்களா மாறணும். நம்ம சைவம் சாப்பிடாத அப்படின்னு சொல்றத விட பழகி பழகி அவங்களே பார்த்து சைவம் சாப்பிட மாறணும். அதாவது அவங்க மனசு தன்னால மாற நம்ம உருவாக்கணும் ஏரியாவை. அந்த ஏரியாவை வந்து நம்ம வந்து சைவம் சாப்பிடாத அளவுக்கு அந்த ஏரியா உருவாக்கிட்டோம்னா கண்டிப்பாக சாப்பிடாதவங்க நம்ம சாப்பிட சாப்பிட கண்டிப்பாக சாப்பிட்டு தான் இருப்பாங்க. உங்களுக்கு வேலை இல்லை, நம்ம சாப்பிட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி. அப்ப நான் அடிப்படை சூழல் ரொம்ப அருமையா இருக்கும். அடிப்படை சூழல் அருமையாக அமைஞ்சதுன்னா கண்டிப்பாக நம்ம vallalar சொல்லியது போல் உலகம் ஃபுல்லாக நம்ம vallalar வந்து அவ்வளோ வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி TRM சாந்தி கல்யாணம் பண்ண கட்டினேன். அப்போ எங்க மட்டும் தான் பெரிய மண்டபம், எங்க ஏரியா ஃபுல்லாக ஒரு முள்ளுக்காடாக தான் இருக்கும். அப்புறம் பெரிய ஷோரூம் நான் தான் கட்டினேன். எப்படின்னா என்னுடைய எண்ணங்கள் எப்படின்னா இருக்கிற ஊர் நல்லா இருக்கணும். அங்கங்க நாலு பிரான்ச் தேவையில்லை, இருக்கிற ஊர் நல்லா இப்போ பெரிய கட்டியிருக்கேன். நாம் இருக்கிறவங்க வந்து நம்ம ஊர் நல்லா இருக்குன்னு சொல்லி சில வேலைகள் செய்யறப்ப ஆட்டோமேட்டிக்காக பார்க்குறவங்க இன்னைக்கு வந்து இப்போ பர்னிச்சர் பார்த்தீங்கன்னா எனக்கு திட்டக்குடி பண்ணாலும் தழுவூர், பாண்டி, கடலூர் எல்லாம் அங்கிருந்து இங்கே வராங்க. இப்போ ஏற்கனவே இங்கிருந்து அங்கே போவாங்க. அனைவரும் நல்லா அதாவது அதாவது தன்மையுடன் அன்பாக போகணும். ஈகோ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஈகோ பிரச்சனையாக வரும். ஈகோ தான் நிறைய பிரச்சனை மாறிக்கிட்டே இருக்கு. அதனால வந்து நேரம் இருக்கிறனால என்னுடைய சிற்ற நன்றி, வணக்கம்.